ஃபேமிலிஸு நம்ம next year group four exam எப்படி அச்சீவ் பண்ணலாம்னு சொல்லி A to Z information everyday notes plus அடுத்த நாள் உங்களுக்கு அந்த டாபிக் ரிலேட்டட் டெஸ்ட்டுங்க. ஒன் டே விட்டு ஒன் டே நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ஒன் டே கேப் இருக்குமேங்க. ஃபஸ்ட் டே இன்றைக்கி மண்டேக்கான நோட்ஸ் உங்களுக்கு யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டோமா. டியூஸ்டே இருக்குமேங்க, அந்த அன்றைக்கி உங்களுக்கு டெஸ்ட் ஒரு அந்த டாபிக் படி டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அது யூடியூப்பில் அப்லோடு பண்ணுவேன். இது போல் ஒன் ஃபிஃப்டி டேஸ் நம்ம டார்கெட் வச்சு எல்லா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் இருக்கிற எல்லா டாபிக் ஏ டு ஜெட் உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் உங்களுக்கு டெஸ்ட்டு எல்லாமே ஒவ்வொரு கண்டென்ட்டு எங்கெங்கே ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது, அது எப்படி அப்ரோச் பண்ணுன்னு ப்ளஸ் உங்களுக்கு நம்மளோட மெட்டீரியல் எல்லாமே ஆட் பண்ணி ஒவ்வொரு நாளுமே சிறப்பாக கொண்டு போக போகிறோம். இந்த தொடக்கத்துக்கு உங்களால் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் லைக் அண்ட் ஷேரில் இருக்கணுங்க. கமெண்ட்டும் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லி ஒன் ஃபிஃப்டி டேஸில் ஏ டு ஜெட் கண்டென்ட் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம், ஓகேங்களா? அது போல் தான் மேக்ஸ் மேக்ஸ் மட் மேக்ஸு, தமிழ், ஜிகே எல்லா டாப்பிக்குமே இன்ச் பை இன்ச் என்னென்ன சோர்ஸ் இருக்குமோ எல்லா சோர்ஸையும் அப்டேட் பண்ணி ஒன் ஃபிஃப்டி டேஸ் தரமாக நம்ம சம்பவம் செய்ய போகிறோங்க. மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டே டே ஒன்னுக்கு வந்து இன்றைக்கி என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறோன்னா திருக்குறள். திருக்குறள் ஸ்கூல் புக்கில் எங்கே எங்கே கவர் ஆகும்னு ஃபஸ்ட்டு நான் தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவேங்க. ப்ளஸ் நம்மளோட மெட்டீரியல் ஷேர் பண்ணுவேன். நம்மளோட மெட்டீரியல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் குரூப் ரெண்டையுமே நான் அப்டேட் பண்ணுறேங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க்குங்க ப்ளஸ் டெலகிராம் சேனல் லிங்க்கு இந்த ரெண்டையுமே நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு உங்களை வாட்ஸ்அப் சேனல்லையும் நான் ஷேர் பண்ணிடுறேங்க, டெலகிராம் சேனல்லையும் ஷேர் பண்ணிடுறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் டே டெஸ்ட் நடக்கும்போது அதே போல் உங்களுக்கு ஒவ்வொரு சேனல்லையும் ஷேர் பண்ணிடு. Every day five o'clock வந்து நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் ஆயிரும், ஓகேங்களா? Every day five o'clock போது மண்டே உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்கறது five to six five to six ஓ கிளாக்குள்ளும் நம்மளோட சேனல் அப்டேட் ஆயிரும். அதுக்கான வீடியோ லிங்க் எங்கே ஷேர் பண்ணுவாங்க, டெலகிராம் ஆர் வாட்ஸ்அப் சேனலில் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் ரெண்டுலேயும் ஏதோ ஒன்றில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? அப்படி இல்லாட்டி நம்மளோட சேனல் நீங்கள் எந்திரிச்சோனையும் போய் கிளிக் பண்ணி இன்றைக்கி என்ன கண்டென்ட்டு டே ஒன்றுக்கு போட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. இது ஒன் ஒரு ஃபைவ் டேஸ் இப்படி தொடர்ந்து பிளான் பண்ணிங்கனாவே திரும்ப திரும்ப எடுத்து பார்ப்பீங்க, நல்லா எக்ஸாம் பண்ணுவீங்க, ஓகேங்களா? மண்டே வந்து five five o'clock or six ஓ கிளாக்கில் உங்களுக்கு என்ன கண்டென்ட் படிக்கிறங்கிறத நான் சிலபஸு ப்ளஸ் நோட்ஸு அது எல்லாம் தெளிவாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணிவிட்டு பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், ஓகேங்களா? மண்டே முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு டியூஸ்டே வந்து உங்களுக்கு எப்படி டெஸ்ட் நடக்குன்னா அந்த வீடியோ லிங்க்லேயே இன்றைக்கி என்ன டாப்பிக்குங்கிறது எல்லாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி கீழே வந்து கூ Google form Google form use பண்ணிக்கலாம்னா use பண்ணிக்கலாங்க. பிடிஎஃப் யூஸ் பண்ணனா யூஸ் பண்ணிக்கலாம். பிடிஎஃபோட கூகுள் ஃபார்ம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேங்க. ஏன்னா முடிச்சோன்னே உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒன் டேக்கு வந்து ஒன் டே விட்டு ஒன் டே நடக்கும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் தானேங்க. ஈஸியாக நம்ம ஒரு ஒரு டென் டென் மினிட்ஸ் போட்டோம்னா ஈஸியாக டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிடலாமாங்க. அதனால் இது போல் தான் நடக்கும். உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். Monday notes five o'clock update பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு டியூஸ்டே வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கூகுள் ஃபார்ம் இருக்குங்க. அந்த கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சோன்னே எந்தெந்த கொஷின் நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கிறீங்க, எந்தெந்த கொஷின் ராங்காக பண்ணிக்கிறீங்க, ப்ளஸ் நீங்கள் ராங்காக பண்ண கொஷினுக்கு என்ன கரெக்ட் ஆன்சர் எல்லாமே தெளிவாக அந்த கூகுள் ஃபார்ம்லேயே அப் அப்டேட் ஆகிடணுன்னு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் இதே போல் தான் பண்ண போகிறோம். எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் ஒன் ஃபிஃப்டி டே நீங்கள் தரவாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக next year group four compulsory அடிச்சுன்னு இருக்கீங்க. அந்தளவுக்கு கொஷினே ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. நோட்ஸும் அந்தளவுக்கு ஸ்டாண்டர்டாக ஒவ்வொரு டாப்பிக்குமே எங்கெங்கே அப்ரோச் பண்ணணும், ப்ளஸ் ஸ்கூல் புக்கில் எப்படி அப்ரோச் பண்ணணும், அவுட் சோர்ஸில் எப்படி அப் அப்ரோச் பண்ணணும், ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஷின் ஒவ்வொரு கண்டென்ட்டுக்குமே நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் படி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் கம்பல்சரி கொடுப்பேன். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணீங்க, தயவு செஞ்சு அந்தந்த நாள் நோட்ஸை நீங்கள் அப்பப்போவே டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா யூடியூப்பில் நம்ம கொடுக்கும்போது ஒவ்வொரு நோட்ஸும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான், நான் குறிப்பிட்ட டேஸ் மட்டும்தான் நம்ம டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு அந்தந்த நோட்ஸை அந்தந்த அன்றைக்கி ஒப்ப டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் இதே போல் தரமாக செய்ய போகிறோம். மண்டே உங்களுக்கு நோட்ஸ் வருங்க, அடுத்த நெ நெக்ஸ்ட்டு வெனஸ்டே நோட்ஸ் வருங்க, ஃப்ரைடே நோட்ஸ் வருங்க, அதுக்கப்புறம் மண்டே ச சண்டே உங்களுக்கு எப்பவும் போல் ஃப்ரீ. ஓகேங்களா? ஒன் டே எப்பவும் போல் ஃப்ரீங்கிறது ஃப்ரீ கிடையாதுங்க. நீங்கள் அந்த வீக் ஃபுல்லே என்ன பா பார்த்தீங்களோ அந்த வீக் அந்த ஃபுல்லுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்க, அது உங்களுக்கான டைம். ஓகேங்களா? மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே என்ன டாபிக் படிக்கிறீங்களோ அந்த டாப்பிக்கை சண்டே நீங்கள் ரிவிஷன் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் நெக்ஸ்ட்டு மண்டே வந்து புது டாபிக் புது கண்டென்ட் அதே போல் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குங்க. ஒன் ஃபிஃப்டி டேஸுங்க தரவாக நம்ம சம்பவம் செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஏ டு ஜெட் கண்டென்ட் எல்லாமே நான் சிறப்பாக பண்ணித்தர போகிறேன். நீங்கள் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிளானில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்னா உங்களோட தம்ஸ்அப் சிம்பிள் ப்ளஸ் உங்களோட மோட்டிவேஷன் எல்லாத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குது. தரமாக சம்பவம் செய்வோம். இனி கம்மிங் மண்டேலேருந்து இது சிறப்பாக இயங்க போதுங்க. நீங்கள் மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல், டெலகிராம் சேனல்லே ஜாயின் பண்ணிக்கிங்க. கம்மிங் மண்டேலேருந்து நம்ம சிறப்பாக ஒவ்வொன்றையும் கண்டென்ட்டையும் சிறப்பாக எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நோட்ஸி கொடுக்க போகிறோம். தரமாக சம்பவம் செய்ய போகிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க.